Go slow, go slow.
அனைத்து பேர்களும் நம்பக்கூடிய ஒரே ஒரு விஷயம் வந்து அங்கே ஆன்மா சுற்றுது, ஜீவன் சுற்றுது, பேய்கள் இருக்குது. லிட்டர் இரண்டு லிட்டர் டீசலை சேமிப்பதற்காக கீ
இப்போ பாருங்கள், ஆக்சிடென்ட் தவிர்க்கலாம். ஆனால் வந்து ஓ
முக்கியமாக அங்கே மைக்கில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க, மெதுவாக வாங்க, ஸ்லோவாக வாங்கன்னு மைக்கில் அனௌன்ஸ்மெண்ட் சொல்கிறாங்க. அப்புறம் அதை மீறி டிரைவருடைய கட்டுப்பாட்டை இழந்து அந்த மாதிரி.
அது நடக்குமா?
இல்லை, கண்டிப்பாக நடக்கும்.
ஒரு மாதத்துக்கு எந்த அளவுக்கு?
வாரத்துக்கே ஒரு மூணு நாள் நடந்துருங்கண்ணா.
வாரத்துக்கே ஒரு மூணு நாள் நடக்கும்.
வாரத்துக்கே மூணு நாள். எதனால ஸ்பீடு கம்மியாக போச்சு? பேரிகேடை தாண்டினோன்னே நம்ம பிரேக் the rules தான். எல்லா வண்டியும் வந்து வேகமாக போக ஆரம்பிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. தொப்பூர் போய்கிட்டு இருக்கிறோம். இந்த இடத்துல தான் வந்து ஏகப்பட்ட விபத்துகள் நடக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. பட் இருந்தாலும் வந்து பார்த்துட்டிங்கன்னா அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டால் ஒரு சிலர் வந்துட்டு அமானுஷ்யங்கள் நிறைய இருக்குது அந்த மாதிரியெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஊர் மக்கள்கிட்ட கேட்போம், அது எப்படி சொல்கிறாங்க என்ன அப்படிங்கிறதையும்.
அங்கேருந்து கொஞ்சம் ஆல்டிடியூட் ஏறிட்டே வரும் பாருங்க.
ஓ
மலையை குடையாமல் போடப்பட்ட ரோடுங்க அது.
ஓ இது வந்து ஆக்சுவலாக தமிழ்நாட்டில் வந்து மலையை குடையாம
தமிழ்நாட்டில் மலையை குடையாம இங்கேருந்து மண்ணு ரேம்பு இங்கேருந்து பார்க்குறப்ப இங்கே ஒரு ஹைட் இருக்கும்.
ஆ
பள்ளம் பாருங்க, இந்த பக்கம் ஏறுதா, அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே இங்கேருந்து அந்த கார்னர் ஹைட்டு பார்த்தீங்கன்னா ஏறிட்டே போகும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ ரைட் ரைட் ரைட்.
இப்படி போய் மலை மேலேயே வந்து அப்பையிலேருந்து மண் கல் கில்லெல்லாம் கொட்டி ரேம்ப் மாதிரி அடித்து போடப்பட்ட ரோடுங்க அது.
ஆ
இப்போ நமக்கு ஏற்றம் இந்த லோடு வண்டி பாருங்க, கொஞ்சம் தூரத்தில் வந்து லோடு வண்டினா நகர்ந்துக்கிட்டு ஏறும்.
ஆ ஆ ஆ ஆ செகண்ட் கியரில் ஏறணும்.
அந்த பக்கம் அதே அதே லோடு வண்டி பாருங்கள், ஸ்பீடாக வரும்.
ஆ
லோடில் நார்மல் ரோட்டில் கூட அந்த ஸ்பீட் போக மாட்டாங்க.
ஆ ஆ
அவங்களே அது அறியாமல் அது போகிறதுங்க.
ஓ
எல்லாரும் கவனமாக போகணும்னு நினைப்பாங்க.
ஆ ஆ
அதிகபட்ச வண்டிங்க அந்த பக்கம் தான் கவுந்து கிடக்கும்.
அந்த சைடில் இறக்கத்தில்.
இந்த சைடு தான் இறக்கத்துல தாங்க.
ஆ
இதில் பிரேக் டவுன் ஆகிற வண்டிங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா இழு இழுக்க முடியல, ஒவ்வொரு இது வந்து டார்க் பத்தலை அப்படிங்கிறது தான் இதில் மாட்டோம்.
ம் ஆ ஆ ஆ ஆ
அப்புறமேல கவனம் இல்லாமல் அந்த பக்கம் வேடிக்கை பார்த்து வருவாங்க.
அதான் அதான். ஆ ஆ ஆ
இல்லைன்னா இதில் அந்த பக்கம் லெஃப்ட்டு இடம் ஃப்ரீயாக இருக்குங்க, அதில் ஒவ்வொரு வண்டி பூந்து வரும்.
ஆ ஆ ஆ ஆ
மிஸ்ஜட்ஜ்மெண்ட்டால் வரும். இங்கே பாருங்கள், அங்கேருந்து வர வண்டிங்கெல்லாம் ஸ்பீடாக போகும்னா.
ம் ம்
இந்த மிகப்பெரிய ஆக்சிடென்ட் ஒன்று நடந்தது இங்கே தானே, இந்த இந்த நம்ம போகிற ரூட்டில் தான்.
இங்கே தான் போகிற ரூட்டில் தான்.
இந்த கோயிலில் நல்லா ஆஞ்சநேயர்
ஓ இங்கே ஒரு ஆஞ்சநேயர் கோயில், ஃபேமஸான கோயில். வண்டி. ஓ அது ஒரு டேமேஜான வண்டி. டோல் பிளாசா வந்துட்டு இன்னுமே ஒரு ரெண்டு கிலோமீட்ரு.
Hi hello my dear மக்களே, வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கிறோன்னு பார்த்துட்டிங்கன்னா தொப்பூர். இந்த தொப்பூர் அப்படின்னாவே நம்மளுக்கு என்ன ஞாபகத்துக்கு வரும் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா விபத்துகள் தான். ரொம்ப டேஞ்சரஸ் ஜோன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மேக்ஸிமம் இங்கே இருக்கிற பீப்புள்ஸை வந்துட்டு கேட்டோம் அப்படின்னா வேண்டாங்க, நாங்கள் சொல்லலை சொல்லலை அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு நாலு பேர்த்த கேட்டேன். அந்த ஒரு மைண்ட் செட்டில் தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் வேறு யார்ட்டையும் கேட்டு பார்ப்போம், இங்கே தொப்பூரில் என்ன ஃபேமஸ்ஸு என்ன அப்படின்னு சொல்லிட்டு.
தொப்பூரில் பூ பூ ஃபேமஸ்ண்ணா.
பூ ஃபேமஸ்ஸு. பூவெல்லாம் நிறையா கிடைக்குமா?
ஆ ஆமாண்ணா.
ஆ, சாமந்தி பூ.
சாமந்தி பூ, மஞ்சள் கலர் சாமந்தி
மஞ்சள்
ஆ
பூ.
கலர் சாமந்தி.
ஆ ஆ இங்கேருந்து எங்கே பெங்களூர் லோடு போகுமா?
ஆ பெங்களூரும் போகுண்ணா.
ஆ
அதுக்கப்புறம் இந்த பக்கம் லோடு நிறையா போகும்.
ம்
சேலம் சைடு, கோயம்புத்தூர்.
நீங்கள் என்ன பண்ணிட்டுருக்கீங்க?
நாங்கள்
நாங்கள் ஜெயலட்சுமி காலேஜில் படிச்சுட்டு
படிச்சுட்டு இருக்கீங்க ஸ்டூடெண்ட்ஸ்.
பிஇண்ணா.
ஓகே.
பிடெக்.
அப்புறம் இங்கே வந்து அடிக்கடி ஆக்சிடென்ட் நடக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்கல்ல,
ஆமாம்.
எக்கச்சக்கமாண்ணா.
அது நடக்குமா?
இல்லை, கண்டிப்பாக நடக்கும்.
கண் ஆமாம், வா வாரத்துக்கே ஒரு மூணு நாள் நடந்துருண்ணா.
ஒரு மாதத்துக்கு எந்த அளவுக்கு?
வாரத்துக்கே ஒரு மூணு நாள் நடக்கும்.
வாரத்துக்கே மூணு நாள். எதனால காரணம் ஏதாவது?
டிரைவருங்க தூங்கி போயிட்டு விட்றது கவனக்குறைவில்.
டைம் நடக்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா காலையில் டைம், அதிகாலை டைமில் தான் நடக்கிறோம்.
க ஆஹா அப்படின்லாம் இல்லை, எப்போ
அப்படி
ஆ
வேணாலும் நடக்கலாம்.
இல்லைண்ணா, ஈவினிங் டைம்லேயும் நடக்கும்.
ஆ ஓ சரிங்க.
நைட்லேயும் நடக்கும்.
அலட்சியம் தான். அலட்சியம்.
அதான் பிரேக் டவுன் ஆகிறது, வண்டி இறக்கத்தில் வரும்போது கொஞ்சம் ஸ்பீடாக வராங்க, அதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி வரணும்.
ஆ ஆ
அப்புறம் டர்னிங்கில் வரும்போது கொஞ்சம் ஸ்லோவாக, வளைவில் திரும்பும் போது கொஞ்சம் மெதுவாக வரணும். லோடு வெயிட்டு வருது, வெயிட் லோடு வரும்போது கொஞ்சம் டர்னிங்கில் ஸ்லோவாக வந்துச்சுன்னா ஆக்சிடென்ட் தவிர்க்கலாம்.
ம் ஆக்சிடென்ட் தவிர்க்கலாம். ஆனால் வந்து ம்
முக்கியமாக அங்கே மைக்கில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க, மெதுவாக வாங்க ஸ்லோவாக வாங்க, அந்த மைக்கில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க. அப்புறம் அதை மீறி டிரைவருடைய கட்டுப்பாட்டை இழந்து அந்த மாதிரி ஆகுதுன்னா அதுக்கு வந்து கொஞ்சம் பொறுமையாக ஸ்லோவாக வரணும்.
ம்
வேகமாக வந்தீங்கன்னா அந்த மாதிரி ஆகும்.
காரணங்கள் பார்த்தீங்கன்னா வந்து அனைத்து பேர்களும் நம்பக்கூடிய ஒரே ஒரு விஷயம் வந்து அங்கே ஆன்மா சுற்றுது, ஜீவன் சுற்றுது, பேய்கள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் உண்மையான ஒரு மூட நம்பிக்கை. அதுதான் உதாரணமே. காரணம் வந்து பார்த்திங்கன்னா ஓட்டுநர்களுடைய அலட்சியமே காரணம் என்பதுதான் முக்கியமான கருத்தாக நாங்கள் வைக்கின்றோம். தொப்பூர் பொதுமக்கள் சார்பாக வைக்கிறோம். சரிங்களா? அது என்னன்னு கேட்டிங்கன்னா, டிரைவருக்கு அவங்களுடைய முற்போக்குக்காக ஒரு லிட்டர் இரண்டு லிட்டர் டீசலை சேமிப்பதற்காக கியரில் வர வேண்டும் என்பது அரசாங்கத்தினுடைய உத்தரவு. அந்த கியரில் வராமல் நியூட்ரு பண்ணி வர்றாங்க. காரணம் அந்த ரெண்டே ரெண்டு வளைவு தான். அந்த வளைவில் ஓவர் ஸ்பீடாக வராமல் பிரேக் அடித்து பிரேக் அடித்து வேக்கம் ஏற்றியோ ஃபுல்லாக வந்தாங்கன்னா நல்லாயிருக்கும் என்பது இந்த பகுதியினுடைய மக்களுடைய சார்பாக கேட்டுக்கிட்டு நன்றி.
தேங்க்யூண்ணா.
தொப்பூர் டோலு பகல் நேரத்துலையும் பார்த்துட்டோம். இப்போ நைட் நேரம் லாரியெல்லாம் அப்படியே ஒரு ஓரமாக நின்றுக்கிட்டு இருக்குது.
க்ரீன் போர்டு வருது இல்லை, அந்த போர்டுக்கு
ஆ ஆ
கோடைப்பண்பலை நூறு புள்ளி ஐந்து மெகா ஹெர்ட்ஸில்
அப்புறத்துலேருந்து அந்த ஹில் ரீஜனு
ஆ
கொடைத்தென்றலில் இன்று சாவித்ரி.
கொஞ்சம் தூரம் போயிட்டோன்னா அந்த ஸ்டீப்பான இது ஸ்டார்ட் ஆகும். நம்ம டவுன் இறங்க ஆரம்பிச்சோன்னா
பூக்கள் பூமியில் மலர்கின்றன,
ஆ ஆ
கார் பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுக்கு ஆவரேஜாக என்ன வருது, சிக்ஸ்டி போயிட்டுருக்கோமா,
அவற்றை தென்றல் தாலாட்டிச் செல்கின்றன.
ஆ ஆ
பறிக்கப்பட்ட மலர்கள் மங்கையின்
நம்மள அறியாமல் அதுவே ஸ்பீடு ரைஸ் ஆகுங்கண்ணா.
அதுவே ஸ்பீடாக
கால் கூந்த வாசமாக்கும். சில பூக்கள் தெய்வத்தின் சன்னதியில் பூஜிக்கும் புஷ்பங்களாகும், மாலையாகும்.
கோடை பண்பலை
மலர்ந்து இவை பெருமை சேர்க்கின்றன. ஆனால் பறிக்கப்படாமலேயே செடியிலேயே மலர்ந்து மனம் பரப்பி வாடி உதிர்ந்து போகும் நிலை. பூக்கள் என்றால் ஒரு மாலை வாழ்க்கைதான். பின்பு வாடி வதங்கி உதிர்ந்து போகும். இந்த பூக்கள் போல் எத்தனை பேர் இல்லையா? சினிமா ரசிகர்கள் ஏசுகின்ற அளவுக்கு ரசிகர்களின் கவனத்தை தன் அழகால் நடிப்பால் கவர்ந்தார்.
thoppurkanavai. ஆக்சுவலாக இங்கே வந்து ஆக்சிடென்ட்ஸ் நடக்கிறதுக்கு காரணம் வந்து பார்த்துட்டிங்கன்னா அப்படியே ஃப்ரீயாக வண்டி போகுது, அது ஒரு காரணம்.
கல்யாணம் பண்ணிப்பார் படத்தை தொடர்ந்து பட வாய்ப்புகள் வர தொடங்கின.
லோடோடு போகும்போது வந்து வண்டி வந்து பாருங்கள், இந்த லாரியெல்லாம் பாருங்கள் ஃபுல் லோடில் போகுது.
ஆந்திர பிரதேசத்தில் குண்டூரில்
இதெல்லாம் பிரேக் அடிக்கும்போது வந்து பார்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு கண்ட்ரோலுக்கு வராது. காரணம் வந்து பார்த்துட்டிங்கன்னா வெயிட்டு.
கலக்கல் வாழ்க்கை இதோ நிறைவு பெற்றது.
இந்த இடத்துல வேறு அமானுஷ்யமோ வேறு எதுவுமே இல்லை அப்படிங்கிறது வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி தான் காரணம் வந்து டிரைவர்ஸோட அலட்சியம், அப்புறம் வந்து ஒரு சில கேர்லெஸ்ஸு, ஒரு சில வெஹிக்கிள் ஃபெயிலியர் கூட சொல்லலாம். அந்த மாதிரி விஷயங்கள்னால மட்டும்தான் வந்து இந்த இடத்துல விபத்துகள் வந்து நடக்கிறதுக்கு காரணமாக இருக்குது. காரே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு காரு நம்மளை கிராஸ் பண்ணி போச்சு, அந்த காரே வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஒன் டுவெண்ட்டி ஸ்பீடில் போகுது. அந்த மாதிரி இந்த இடத்துல போகும்போது திடீர்னு வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஆக்சுவலாக நைட்டுங்கிறதுனால இன்னும் கொஞ்சம் தெளிவாக தெரில. இங்கே வந்துட்டு வெஹிக்கிள் வந்து ஒரு செக் போஸ்ட்டில் வந்து நிறுத்தி விடுறாங்க. இங்கே வந்து கோ ஸ்லோ கோ ஸ்லோ அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இந்த வெஹிக்கிள் நிறுத்துகிற செக் போஸ்ட் பாருங்கள். இங்கே வந்து தேர்ட்டி கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போகணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இங்கே வந்து கோ ஸ்லோ போர்டும் போட்டிருக்கிறாங்க, கமாண்டும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. லெஃப்டில் வாங்க, ரைட்டில் வாங்க, லெஃப்ட்டு வந்து ரெண்டு போர்டு பிரிச்சுட்டாங்க. லாரி வந்துட்டு லெஃப்ட்லேயும் கார் வந்துட்டு ரைட்லேயும் பிரித்து தான் வர்றாங்க. நடுவில் வந்து தடுப்பு வச்சுட்டாங்க ஃபுல்லாக. நம்ம வந்து ரைட்டில் போய்கிட்டு இருக்கிறோம், லாரியெல்லாம் வந்து லெஃப்டில் போய்கிட்டு இருக்குது. இது ஒரு நல்ல ஐடியா தான். இப்போ பாருங்கள், லாரிக்கு வந்து செகண்ட் கியரில் லெஃப்டில் பொறுமையாக போக சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்ருக்குறாங்க மைக்கில். Go slow go slow. Barricade முடிகிற வரைக்கும் வந்து பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் ஸ்பீடு கம்மியாக போச்சு.
அதை கண்ணீரின் வாழ்க்கை தண்ணீரில் கல்யாணம் பண்ணிப்பார் படத்தை கண்ட தயாரிப்பாளர்கள் சாவித்திரியின் இயற்கையான நடிப்பையும் அழகையும் கண்டு
பேரிகார்டை தாண்டினோன்னே நம்ம பிரேக் the ரூல்ஸ் தான், எல்லா வண்டியும் வந்து வேகமாக போக ஆரம்பிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது.
தமிழகம் விட்டனர்.
மெதுவாகவே போவோம், அதுதான் வந்து எல்லாத்துக்கும் சேஃப்டி.
மணப்போல் மாங்கல்யம்.
தொப்பூரில் ஒரு கடைக்கு சாப்பிட்றதுக்கு வந்தோம். இங்கே வந்து ஆர்டர் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிவிட்டு உட்காந்துருக்குறோம். கிருஷ்ணகிரி வரைக்கும் ஒரு வேலையை போயிட்டு வந்தோம். போயிட்டு வரத்துக்கு நைட் ஆயிடுச்சு. இன்றைக்கி தொப்பூரில் நைட்டில் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லியும் பார்த்தோம். சரி, இங்கே வந்து கடையெல்லாம் கொஞ்சம் லைட் செட்டப்லாம் போட்டு கொஞ்சம் பிரம்மாண்டமாக இருக்குது. பில் எவ்வளோ வருதுன்னு தெரில, சாப்பிட்டு முடிச்சுட்டு எவ்வளோ வருதுங்கிற கணக்கு சொல்கிறேன். ரோஸ்ட்டே வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு பெருசாக வந்துருக்குது. அப்போ பில்லும் நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு பெருசாக வரும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். பார்க்குறோம், பார்த்துட்டு கடைசியாக வந்து எவ்வளோ பில்லு வந்துச்சுன்னு சொல்கிறேன். என்னதான் சாப்பிட்டு முடித்தாலும் ஃபைனலாக ஒரு டம்ளர் டீ குடிக்கிற மாதிரி இருக்கிறதில்ல. அதனால் ஒரு டீ ஆர்டர் பண்ணியாச்சு. ஒரு ரவா ரோஸ்ட்டு, ரெண்டு டீயு, ரெண்டு சப்பாத்தி, ஒரு ரோஸ்ட்டு, ஒரு காஃபி. இதெல்லாம் எவ்வளோ பில் பண்ணி பில் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கெஸ்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது கரெக்டாக இருக்குதா இல்லையான்னு செக் பண்ணுவோம். ஆனால் வந்து டீயில் பாலெல்லாம் நிறையவே ஊற்றிருக்குறாங்க. டீ பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது, அதனால் டேஸ்ட்டும் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். காஃபி நல்லா இருக்குதா மாமா? ஆ, டீ நல்லா இருக்குதுங்களா? நல்லா இருக்குது. எல்லாமே வந்து டேஸ்ட்டு நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. நாமளும் ட்ரை பண்ணி பார்ப்போம். உண்மையிலுமே சூப்பராகவே இருக்குது.
சரிங்க.
பட் ரேட்டும் அதுக்கு தகுந்த மாதிரி சூப்பராக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். பில்லும் வந்துருச்சு. நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்த பில்லு வந்து பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட பேடிஎம்மில் பில் பே பண்ணது வந்து அவர் கொஞ்சம் சந்தோஷமாக ஃபீல் பண்ணார். காரணம் வந்து சில்லறை கொடுக்குற வேலையெல்லாம் மிச்சம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. எல்லாருமே டிஜிட்டல் பேமெண்ட்டுக்கு மாறிட்டா நல்லது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. கரெக்டு தானா?
இல்லை, எல்லாரும் மாறிட்டாங்களா, வசதிக்கு தகுந்தாப்புல செஞ்சுக்கிறாங்க.
ஆ
என்ன நமக்கு இந்த பத்து ரூபா நோட்டு செல்லலை, வந்து அதை மாற்றணும் இதை மாற்றணும், அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்காது.
ஆ டிஜிட்டல் பேமெண்ட்டில் இருக்காது. பத்து ரூபா நோட்டு வந்து வெளியில் வாங்கும்போது நிறைய டேமேஜ் நோட்டு வருதான். அதனால் காயின்ஸாக இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நிறைய இடத்துல பத்து ரூபா காயின் வாங்குறது இல்லைன்னு சொல்கிறாங்க. பட் இவர் அதெல்லாம் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாரு.
இல்லை, ஒரு சிலர் வாங்காம ஒரு சிலர் வாங்காமல் பண்ணுறாங்க.
இப்போ எல்லா பக்கமும் வாங்கிக்க. ம் ம் ம்
நம்ம சொன்னாக்குள்ள கேட்டுக்கிறவங்க கேட்டுக்கிறாங்க.
ம் ம்
இல்லை எனக்கு வேணும்னா இந்த மாதிரி நாமளும் மாற்றி இருக்கிறத கொடுத்துட்றது தான்.
சரி.
என்னத்துக்கு
இன்னுமே பத்து ரூபா காயின் வாங்காதையும் இருக்காங்களா?
சொல்கிறாங்க. ஒரு சிலர் ஒரு சிலர் சொல்கிறாங்க, இது அங்கே வாங்குறது இல்லைங்க, எங்கள் ஊரில் வாங்குறதில்ல, அங்கே ஊரில் வாங்குறதில்ல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
ஓகே ஓகே, ம்
நம்ம அதை பெருசு பண்ணிக்கிறது இல்லை. நம்மக்கிட்ட நோட்டு இருந்தால் கொடுத்துட்றோம், இல்லைன்னா பத்து ரூபா காயின் கொடுத்துட்றோம்.
சரிங்கண்ணா.
என்ன இருக்கோ அதை நம்ம இங்கே பெருசு பண்ணிக்கிறது இல்லை.
ம்
அவங்களுக்கா ஒரு நாளைக்கு தெரிஞ்சிடும் இல்லையா? நான் சொல்கிறது ஆச்சு, பத்து ரூபா நோட்டெல்லாம் டேமேஜ் நோட்டெல்லாம் நிறுத்துவாங்க, இனிமேல் பத்து ரூபா காயின் தான் அதிகமாக யூஸ் பண்ண வேண்டி வரும்.
ம் ம் ம்
அதனால் இதுக்கு அடாப்ட் ஆகிக்குங்க, இதுக்கு பழகிக்குங்க.
கரெக்டு. மழையும் நல்லா பேஞ்சிக்கிட்டு இருக்குது. டக்குன்னு காருக்குள்ளே ஓடிடுவோம், இல்லைன்னா மைக்கு நனைஞ்சு போயிடும்.
ஆ ஆனால் ஆக்சுவலாக வந்து பெருசாக யாருமே வந்து இந்த இதை பற்றி சொல்கிறதுக்கு வந்து கொஞ்சம் யோசிக்கிறாங்க. இந்த தொப்பூர் கான்வாயில் நடக்கிற ஆக்சிடென்ட்ஸ் பற்றி சொல்கிறதுக்கு வந்து கொஞ்சம் யோசிக்கிறாங்க எல்லாருமே.